லாரி உரிமையாளர் சொந்தங்களுக்கு செல்லராஜாமணி அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, நேற்று 04/08/2025 அன்று சென்னையைச் சேர்ந்த பொன்னுரங்கம் என்பவருக்கு சொந்தமான லாரியை Equitas நிறுவனம் கடன் கொடுக்காமலே சேலத்தில் குண்டர்களை வைத்து பறிமுதல் செய்த சம்பந்தமாக அலுவலகத்தை முற்றுகையிட வந்து அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோம். காவல்துறையினர் அழைத்து பேசி இருதரப்புடைய வாதங்களை கேட்டு இன்றைய தினம் 05/08/2025 அன்று சம்பந்தப்பட்ட பொன்னுரங்கத்திடம் கடன் வாங்கவில்லை, அவர் தெளிவாக என்ற ஆவணங்கள் மூலம் தெளிவாகியுள்ளதால் லாரியை இன்று ஒப்படைக்க வேண்டும் என்று காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். அதன் பேரில் அந்த லாரியை பெற்றுக்கொள்வதற்காக இன்று இங்கே இருக்கின்ற லாரி சங்க பிரதிநிதிகள், தலைவர்கள் எல்லாம் நாம் இப்பொழுது Equitas நிறுவனத்தின் நுழைவாயில் முன்பு நிற்கிறோம். அவர்கள் அலுவலகத்தை பூட்டிவிட்டு இன்று வரவில்லை. வந்தால் லாரியை ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக குறுக்கு வழியில் செல்வதற்காக அலுவலகத்தை திறக்காமல் பூட்டிவிட்டு ஓடிவிட்டார்கள். எப்படியும் நியாயம் வெல்லும், லாரியை கண்டிப்பாக மீட்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். செல்லராஜாமணி.